அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஹாஜியார் என்று அழைக்கலாமா? இந்த கேள்விக்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரியவர்களே, ஹஜ் என்பது அல்லாஹ் கட்டளையிட்ட ஒரு வணக்கம். யார் இதை அல்லாஹுடைய திருப்திக்காக மேற்கொள்கிறாரோ அவருக்கு அல்லாஹ்விடம் இதற்கான கூலி இருக்கும் என்பது இஸ்லாமிய நம்பிக்கை. அல்லாஹ் திருக்குரானில் மூன்றாவது அத்தியாயம் தொன்னூற்றி ஏழாவது வசனத்தில் வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா, அந்த ஆலயத்திற்கு சென்று வருவதற்கு யார் சக்தி பெற்றிருக்கிறாரோ அவர் அந்த ஆலயத்திற்கு சென்று ஹஜ் செய்வது அவர் மீது கடமை. இது இஸ்லாமிய வழிகாட்டுதல். அன்பானவர்களே, அல்லாஹுக்காக ஆற்றக்கூடிய இந்த கடமையை விளம்பரத்திற்குரியதாக மாற்றக்கூடிய நிலை ஏற்பட்டதன் காரணமாகவே ஹாஜியார் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு நடைமுறையை பார்க்கிறோம். மக்கள் அழைக்கிறார்கள் என்பது ஒரு புறம் இருக்க, அவ்வாறு அழைப்பதை சம்பந்தப்பட்டவர்களும் விரும்பக்கூடிய சூழ்நிலையை பெரும்பாலானவர்களிடத்திலே பார்க்கிறோம். அப்துல் ரஹீம் ஹாஜியார்னு கேட்டு பாருங்க, ஊர்ல எல்லாருக்கும் தெரியும். இப்ராஹிம் ஹாஜியார்னு சொன்னீங்கன்னா உடனே அடையாளம் சொல்லிடுவாங்க. இப்படி சொல்லக்கூடிய ஒரு நடைமுறை இவ்வாறு அழைப்பதின் மீது அவர்களுக்கு எந்த அளவிற்கு ஆசையும் விருப்பமும் இருக்கிறது என்பதை வெளிக்காட்டுகிறது. அன்பானவர்களே, இவ்வாறு அழைப்பது மார்க்கம் என்று இருக்குமேயானால் சரியாக தொழுகையை நிறைவேற்றுபவரை தொழுகையாளி என்று அழைக்க வேண்டும். தொடர்ச்சியாக நோன்பு நோற்கக்கூடியவரை நோன்பாளி என்று அழைக்க வேண்டும். அதே போன்று ஜக்காத் என்கிற கடமையான வணக்கத்தை நிறைவேற்றுபவரை அந்த அமலோடு சேர்த்து அழைக்க வேண்டும். இதுவெல்லாம் மார்க்கத்தில் சொல்லித்தரப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை என்பதை அனைவருமே அறிந்து வைத்திருக்கிறோம். எனவே மற்ற அமல்களுக்கு இல்லாத முக்கியத்துவத்தை ஹஜ்ஜுக்கு மட்டும் கொடுத்து அதை செய்பவரை ஹாஜி என்று சொல்லுவது ஆரோக்கியமானதா என்றால் நிச்சயமாக இல்லை. இவ்வாறு அழைப்பது கூடாது என்பதே மார்க்கம் சொல்லக்கூடிய பதில். ஆனால் பல இடங்களில் ஹாஜியார் என்று எழுதவில்லை, ஹாஜியார் என்று சேர்த்து அழைக்கவில்லை என்பதற்காக கோபித்து கொண்டு பிரச்சனையை உண்டாக்கிய சம்பவங்களை எல்லாம் நம்மால் காண முடிந்தது. அன்பானவர்களே, இதுவெல்லாம் முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும் என்ற மக்களுடைய எண்ண ஓட்டமே இது போன்ற கேள்விகளாக வந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. விசிட்டிங் கார்டு அல்லது பணியாளர்களுடைய பட்டியலை வெளியிடக்கூடிய நிறுவன புத்தகங்கள், இதிலெல்லாம் கூட ஹாஜி என்று சேர்க்கவில்லை என்றால் சர்ச்சை ஏற்படுவதை பார்க்கிறோம். ஒன்றுக்கும் மேற்பட்ட ஹஜ்ஜுகளை செய்தவரை அல்ஹாஜ் என்று அழைப்பதுதான் சரியான முறை என்றெல்லாம் பிரச்சாரங்கள் செய்யப்படுவதை பார்க்கிறோம். இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய ஆலிம்களும் இதில் விதிவிலக்கு இல்லாமல் தங்களுடைய பெயர்களோடு அல்ஹாஜ் என்று போட்டுக் கொள்ளக்கூடிய நடைமுறையை பார்க்கிறோம். அல் என்பதற்கும் ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை ஒரு அமலை செய்தார் என்பதற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா?
ஒரு சொல்லை குறிப்பாக்கி சொல்வதற்குத்தான் அல் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். அல் உலமா, அல் ஹாஃபில், இது போன்ற இந்த விஷயத்தை புறக்கணித்து விட்டு அல்ஹாஜ் என்று சொன்னால் அவர் ஒன்றுக்கு மேற்பட்ட தடவைகள் ஹஜ் செய்திருக்கிறார் என்பதற்கான அடையாளம். இப்படி ஒரு பழக்கத்தை யார் சமூகத்தில் பரப்பினார்கள் என்று தெரியவில்லை. அன்பானவர்களே, நம்முடைய அமல்கள் அல்லாஹுடைய திருப்திக்காக செய்யப்படக்கூடியவைகளாக இருந்தால் அல்லாஹ்விடம் மட்டுமே நாம் கூலியை எதிர்பார்க்க வேண்டுமே தவிர மக்கள் நம்மை இவ்வாறு அழைக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதோ அல்லது மக்கள் அவரை இவ்வாறு அழைப்பதோ மார்க்க ரீதியாக சரியான நடைமுறை அல்ல. எனவே இவ்வாறு அழைப்பது தவறு. அவருக்கென்று சூட்டப்பட்ட பெயரை கொண்டு அழைக்கலாம். வயதில் மூத்தவராக இருக்கிறார் என்று சொன்னால் கண்ணியத்திற்காக ஏதேனும் ஒரு உறவு முறையை வைத்து அழைக்கலாம். அதை விட்டுவிட்டு பெயரோடு ஹாஜியார் என்று சேர்த்து அழைப்பது சரியான முறை அல்ல என்பதே இதற்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.